தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு உடனே நிவாரணம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு அனைத்து வெள்ளாளர் மகா சபையின் நிறுவனர் ஆறுமுகம் பிள்ளை வேண்டுகோள். தமிழ்நாடு அனைத்து வெள்ளாளர் மகாசபையின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் ஆறுமுகம் பிள்ளை பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை சிம்மக்கல் பகுதியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரம் பிள்ளை திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் அண்ணா நகர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உழைப்பாளிகள் மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற தனது புதிய கட்சியை ஆறுமுகம் பிள்ளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உதவியாளர் மகேந்திர பிரசாத், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன்ஜி, மாநில அமைப்பு செயலாளர் வன்னி விநாயகம் பிள்ளை, கம்பம் துரைபாண்டியன், பாஜக மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் சுசீந்திரன், மாநில துணை அமைப்பு செயலாளர் சங்கர்ஜி சந்திரசேகரன் பிள்ளை, மாநில இளைஞர் அணி தலைவர் திருக்குமரன், ராம்குமார், தர்மா முருகன், வேளிர் மக்கள் கட்சியின் நிறுவனர் பாலமுருகன், சுல்தான்பாய், நாகரத்தினம், முத்துப்பாண்டி, முருகன், சுப்பிரமணியம் ஜி மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆறுமுகம் பிள்ளை, தூத்துக்குடியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு உடனே நிவாரணம் வழங்க வேண்டும். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் மதுரை, திருச்சி என 2 தொகுதிகள் கேட்டுள்ளோம். பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் கட்சியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. கண்டிப்பாக கிடைக்கும் 2 தொகுதியிலும் வெற்றி பெறுவோம் என்று அவர் கூறினார். பின்னர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
வணக்கம். தமிழ்நாடு பிள்ளைமார் மகாசபையின் சார்பாக நீ புயலில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி சார்ந்தவருக்கும் நம்ம இங்கே கஷ்டப்படக்கூடிய ஆளுக்கும் நம்முடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவங்களுக்கு நல உதவியை ஃபஸ்ட்டு வழங்குறோம். பிறந்தநாளை முன்னிட்டு ஐயாவுடைய வாவு சிலைக்கு இன்னைக்கு வந்து மாலை மரியாதை செலுத்தியிருக்கோம். மேலும் தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய பிரமுகர் பூரா இந்த வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனாக்க யூபி சிஎம்முடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஐயா மகேந்திரன் வந்திருக்காப்புல. அவர் வந்து நம்முடைய கட்சி வளர்ச்சி பணிக்காக சில விஷயங்கள் ஆலோசனை செய்வதாக வந்திருக்காங்க. மேலும் இந்த பிறந்த தினத்தில் வந்து என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி சார்ந்த மக்களுக்கு சரியான முறையில் நல உதவியை வழங்க வேண்டும். முதல் அதுதான் இப்போ திட்டம். தூத்துக்குடி இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்கும் போது எங்களை பிறந்தநாள் கொண்டாடுவோமா வேண்டாமான்னு ஒரு யோசனை இருந்துருந்துச்சு. இருப்பினும் ஒரு எங்களுடைய அமைப்பாளருடைய கட்டாயத்தை அந்த பிறந்தநாளை கொண்டாடுறோம். இந்த பிறந்தநாளை கொண்டாடிவிட்டு இன்றைய தினம் எங்களுடைய 27வது ஆண்டு புள்ளிமான் மகாசபையுடைய வெள்ளி விழா முடிகிறது. அதனை தொடர்ந்து உழைப்பாளிகள் மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை புதிதாக துவங்குகிறோம். துவங்கி இந்த தினத்திலே நம்ம பத்திரிகை நண்பர்கள் முன்னால் தெரிவிச்சுக்கிறேன். உழைப்பாளர் மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இந்தியா லெவலில் மிகப்பெரிய லெவலில் வளரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எங்களுக்கு மாபெரும் அமைப்பாக எடுத்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய கட்சியாக உருவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கு உங்களுடைய ஒத்தாசை, உதவிகள், உங்களுடைய நற்பணியும் தேவைப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் நம்ம சூரியநாயக்கோட இளையாதீனம் வந்திருக்காரு. அவர் மிகப்பெரிய கோரிக்கையை நம்ம வச்சிருக்காரு. என்ன கோரிக்கைன்னா, ஆதீன மடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர் மட்டும்தான் வந்து ஆதீனம் வந்து அவன் ஆதிக்கம் வந்து பல நூற்று ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு நடப்பது தவறு என்று கூறுகிறோம். பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைமார் வெள்ளாளன் வந்த பிறகு அதை யாரு வேணாலும் ஆதீனம் ஆகலாம். சட்டங்கள் இருக்கு, வழிமுறைகள் இருக்கு, திட்டங்கள் இருக்கு. இது ஆதீன மடங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மகிட்ட ரொம்ப காலமாக மதுரை ஆதீனம் இளைய ஆதீனம் ஆக வேண்டியவர் சூழ்ச்சியின் காரணத்தால் பின் புறந்தள்ளப்பட்டே இருக்கிறார். இன்றைய தினம் வந்து என்னுடைய இனிய இந்த பிறந்த நாளில் என்னை வாழ்த்து தெரிவிக்க, இனிய வாழ்த்து தெரிவிக்க வந்த அவருக்கு நிச்சயமாக சூரியநாயகர் இளைய ஆதீனம் வந்து மதுரைக்கு இளைய ஆதீனம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீங்க?
வருகிற பாராளுமன்ற இதில் வந்து போட்டியிடுவது முக்கிய தலையாய பணியாக இருக்குது.
கூட்டணி பேச்சுவார்த்தை எதுவும்?
இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வந்து பிஜேபியில் இருக்கும். 10 ஆண்டுகளாக நடந்திருக்கு. எங்கள் 2 தொகுதியை ஒதுக்க கேட்டிருக்கோம். நாங்கள் பொன்னார் காலத்துல வந்து 10 வருஷமாக வந்து இணைஞ்சு செயல்பட்டுருக்கோம். இப்போ புதுசு புதுசாக தலைவர் வந்திருக்காங்க. அண்ணாமலைஜிலையும் பேசியிருக்கோம். எங்களுக்கு இடங்களை ஒதுக்கி தருவா சொல்லியிருக்காரு. கொடுப்பாங்க. திருச்சியோ மதுரையான் யோசனை இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல நிற்போம். தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் மகாசபை மாநில நிறுவன தலைவர்.